பாரத பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை குறித்து தவறான பொய் செய்தியை ஊடகத்தின் வாயிலாக வீடியோவாக வெளியிட்ட my India 24/7 ஊடகத்தின் நிர்வாக இயக்குனர் முட்டாள் முக்தார் அகமது அவர்களை கைது செய்ய வேண்டி மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் அவர்கள் வாழ்ந்து மறைந்த வீரம் விளைந்த இந்த நெல்லை மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய அண்ணன் எவரெஸ்ட் செட்டிகுளம் ராஜ்நாடார் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்துள்ள இனமான நாடார்குல சொந்தங்களுக்கும் தாய்மார்களுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த முட்டாள் முக்தார் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நாடார் சமுதாயம் ஏதோ கலப்படங்கள் பண்ணி முன்னேறின சமுதாயம் சொல்லி. அட முட்டா பேல, பெருந்தலைவர் ஐயா காமராஜர் ஐயா பிறக்கிறதுக்கு முன்னாடியே எங்க நாடார் சமுதாயம் தொழிலையும் பள்ளிகள் ஆரம்பிச்சு கல்வியிலையும் முன்னேறின சமுதாயம். ஏதோ காமராஜர் ஐயா வந்துதான் நாடார் சமுதாயத்துக்கு சலுகை எல்லாம் கொடுத்த மாதிரி முட்டாத்தனமா பேசியிருக்கியடா. பெருந்தலைவர் ஐயா காமராஜர் ஐயா முதல்வராகிறதுக்கு முன்னாடியே நாடாருக்கு வங்கி இருக்கு, பத்திரிகை துறையில சிறந்து விளங்கி இருக்கிறோம், தொழில்துறையில சிறந்து விளங்கி இருக்கிறோம், பல கல்லூரிகளையும் பள்ளிகளையும் கட்டி நாடார் மட்டும் கிடையாது, அனைத்து ஜாதிக்காரங்களும் அனைத்து மதத்துக்காரங்களும் கல்வி பயில்றதுக்கு உருவாக்கின விதை போட்டவங்க நாடார் சமுதாயம். அப்பேற்பட்ட நாடார் சமுதாயத்தை கேவலப்படுத்தி நீ பேசியிருக்கிற. நாங்க உன்னால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடிய பரம்பரையில நாங்க பிறக்கல. பனைமரத்துல ஏறி பாறையை சீரக்கூடிய அருவாவை பிடிக்கக்கூடிய கை எங்க கை. மாவீரன் கராத்தே செல்வியாளரோட வீரத்தை நெஞ்சில சுமந்து இருக்கக்கூடிய பிள்ளைங்க நாங்க. அதே நேரத்துல பெருந்தலைவர் ஐயா கொடுத்திருக்கக்கூடிய கல்வியை படிச்சிருக்கிறோம். அதனால சட்டத்தை மதிச்சு சட்டப்படி முறையா தமிழக காவல்துறை தலைமை இயக்குநருக்கு மனு கொடுத்திருக்கிறோம். வேலூர் மாவட்ட காவல்துறைக்கு மனு கொடுத்திருக்கிறோம். முறையா சைதாப்பேட்டை உயர் நீதிமன்றத்தை, சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் பிரைவேட் கம்ப்ளைண்ட் நானே தாக்கல் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் நாடார் சமுதாயம் மட்டும் கிடையாது, இன்னும் பல அமைப்புகள் சேர்ந்து குறைந்தது 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல புகார் கொடுத்திருக்காங்க, போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழக அரசு இந்த முட்டாள் முக்தார் அகமதுவை கைது செய்யாம அவனுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்கீங்க. ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பா வன்மையாக நாங்க கண்டிக்கிறோம். தமிழக அரசு இந்த விஷயத்துல கூடுதல் கவனம் செலுத்தி உடனடியாக இந்த முக்தார் அகமதுவை கைது செய்யலனா கூடிய விரைவில் முக்தார் அகமதுவோட வீட்டுக்கு இதே பனைமரத்துல பாளையம் வெட்டக்கூடிய பாவலர்களோடு அவங்க வீடு முற்றுகை செய்ய எங்களுடைய சத்திரிய சான்றோர் களத்தில் இறங்குங்கிறத இந்த நேரத்துல கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.